ஹாய், நேற்று சண்டே. சண்டே அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் தான். நான்வெஜ் இல்லாமல் இருக்காது. போன சண்டே முட்டை குழம்போடு போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த சண்டேவாவது கண்டிப்பாக வந்து நான்வெஜ் எடுத்தே ஆகணும் அப்படின்னு நான்வெஜ் எடுத்தாச்சு. சண்டே மீனும் நண்டும் தான் எடுத்திருந்தோம். இன்றைக்கி meen kulambu nandu varuvalum தான் பண்ண போகிறேன். நான் எப்படி meen kulambu nandu varuvalum பண்ணுவேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயத்தை போட்டு, வெந்தயம் வந்து லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த வெங்காயத்தை வந்து போட்டு நல்லா வந்து வதக்கணும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதையும் அதை கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகணும். தக்காளி வந்து சீக்கிரம் மசிஞ்சு வர்றதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிடலாம். நான் வந்து குழம்புக்கும் சேர்த்து தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு மேஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து இன்றைக்கி தனி மிளகாத்தூள் தான் சேர்த்து, தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், அப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து கரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் வந்து குழம்போட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இந்த டைமில் வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். குழம்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். அது வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நான் வந்து கருவேப்பிலை வந்து எப்போவுமே இந்த மாதிரி குழம்பு கொதிக்கிறப்ப தான் போடுவேன். ஃபஸ்ட்டே வந்து போட மாட்டேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இனி வந்து மீனை வந்து அதோடு சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாயிரும். meen kulambu ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. குழம்புல மீனெல்லாம் போட்டுட்டு நம்ம லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது, மீன் உடஞ்சிரும். மேக்ஸிமம் 5 நிமிஷத்தில் மீன் வெந்துடும். நீங்கள் பார்த்துட்டு வந்து குழம்ப இறக்கி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 5 நிமிஷத்தில் வந்து வெந்துருச்சு. ஏன்னா அது மீன் சின்ன சின்ன மீனாக தானே இருந்துச்சு. ஸோ அதனால் 5 நிமிஷத்தில் வெந்துருச்சு. நான் வந்து அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து ஒரு ஓரமாக இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து nandu varuval தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, சில பேர் வந்து அது கூட வந்து சோம்பு இதெல்லாம் போடுவாங்க. நான் வந்து சோம்புலாம் போட மாட்டேன். சோம்பு போடாமல் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயம் வந்து அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நண்டு, அதையும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கிடலாம். நாங்கள் வாங்கினது குட்டி குட்டி நண்டு தான். ஏன்னா வந்து அமாவாசை டைமில், அமாவாசைக்கு 2 நாளுக்கு அப்புறம் தான் நண்டு வந்து கொஞ்சம் நண்டு வரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் நண்டு சாப்பிடணுன்னு டெம்டிங்காக இருந்துச்சா, அதனால் சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். நண்டை சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு, அந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அதில் உள்ள தண்ணிலாம் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மசாலாலாம் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மசாலா வந்து ஜீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் தனி மிளகாய்த்தூள் இது தான் போட்டிருக்கேன். மசாலாலாம் சேர்த்துட்டு நண்டு வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. இது வந்து சின்ன சின்ன நண்டு அப்படின்றனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துருச்சு. ஃபைனலாக nandu varuvalu ரெடி ஆயிடுச்சு. அப்படியே குக்கர்லேயும் சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சுட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் வந்து meen kulambu nandu varuvalu ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நேற்று வச்ச ரசமும் கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் இது கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.